விக்னேஷ் என்ற சிறுவன் வீடு திரும்பிக் கொண்டிருந்தபோது, காற்றில் ஒரு பொற்காகிதம் பறந்து வந்து அவன் கையில் விழுந்தது. அது ஒரு அழைப்பிதழ். அரசரின் மாய விருந்து. அவன் அரண்மனையை சென்றபோது அங்கு நடந்ததை நம்பவே முடியவில்லை. இடியாப்பம் பாடியது, வடை குதித்தது, சாம்பார் சிரித்தது. உணவுகள் அனைத்தும் பேசின, ஆடின, மகிழ்ச்சியைக் கொடுத்தன. விருந்தின் நடுவில் ஒரு சின்ன இரகசியம் வெளிப்பட்டது. தமிழ்நாட்டின் மர்ம ருசி தொலைந்து விட்டது. அதைத் தேட விக்னேஷ் உணவுகளுடன் பயணித்தான். அவன் வழியில் பழைய சமையல் முறைகளையும் நம் பண்பாட்டு உணர்வுகளையும் மீட்டான். இறுதியில் உணவின் ருசியை மட்டுமல்ல, உணர்ச்சியும் அன்பும் நிறைந்த உண்மையான தமிழரசின் சுவையைக் கண்டான்.